நான் வந்து சில விஷயங்கள் மட்டும் இந்த இதை பத்தி கொஞ்சம் வேற ஆங்கிள் சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த புத்தகத்தை பத்தி வேற ஒரு ஆங்கிள் சொல்லலாம்னு யோசிக்கிறேன். எனக்கு வந்து தமிழ்ல வந்த படங்கள்ல முக்கியமான படமா, திரைப்படங்கள்ல முக்கியமான திரைப்படமா நான் நினைக்கிறது வந்து ஹேராம். அந்த ஹேராம வந்து அந்த படம் வந்த வருஷத்துல பார்த்துட்டு உடனடியாக ஒரு விமர்சனம் எழுதினேன். அந்த விமர்சனத்துல வந்து நான் எழுதியிருந்த வார்த்தைகள் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஒரு வார்த்தை, ஒரு குறிப்பிட்ட வார்த்தை என்னன்னா, அந்த சாகேத்ராமனுக்கு அவனுடைய வாழ்க்கை புரட்டி போடப்படுவதற்கான காரணம் என்னவென்றால் ராட்கிளிஃப் வரைந்த ரத்த கோடுகள் அப்படின்னு எழுதியிருந்தேன். அந்த அந்த ரத்த கோடுகள்ன்ற வார்த்தை வந்து நான் அந்த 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 கதையில அங்க பிரயோகப்படுத்தியிருந்தேன். அந்த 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 அதுக்கப்புறம் தான் அந்த ராட்கிளிஃபை பத்தி கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சப்போ தெரிஞ்சது, அவருக்கு வந்து எந்த பெரிய கேப்பபிலிட்டியும் கிடையாது. He doesn't know about the people, he doesn't know about எதை பத்தியுமே தெரியாத ஒரு சாதாரண சர்வேயர். அவர் வந்து எப்படி அவர் அந்த கோடை போட்டிருக்காருன்னு கேட்டா வந்து அந்த இப்ப சமீபத்துல ஒரு படத்துல வந்து காக்கி நாடா ஒண்ணுது பாவாடை நாடா என்னது அப்படின்ட்டு சண்டை போட்டுப்பாங்களே, அந்த ரேஞ்சில தான் வந்து அந்த ஆள் கோடு போட்டிருக்காரு. ஓகே, அதுக்கு மேல எந்த விதமான ஒரு திங்கிங் ஃபேக்கல்ட்டியும் அதுக்குள்ள போகவே இல்லை. அப்படி போடப்பட்ட கோடுகள். அது இந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சப்போ எனக்கு தெரிஞ்சது, ராட்கிளிஃப்க்கு ஒரு அண்ணன் இருக்காரு, துராந்த்னு ஒருத்தர். ஓகே, துராந்த் கோடுகள். இந்த மாதிரி கோடுகள் வந்து நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்றத வந்து நான் வந்து மறுபடியும் திரைப்படம் தான் எனக்கு வந்து மெயினா எல்லாத்துக்குமே இது பண்ற விஷயம். கிராஷ்னு ஒரு இது ஹாலிவுட் படம். அது வந்து ஒரு எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அந்த அந்த படத்துல வந்து ஒரு 5 கேஸ், ஒரு 5 கேஸ் வந்து மெக்சிகோ அமெரிக்கன் பார்டர் தான். அந்த பார்டர்ல ஒவ்வொரு ஆளுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான இது பேக்ரவுண்ட். ஒரு நடிகையா இருப்பா, ஒரு அம்மா வந்து இந்த பக்கமும் அப்பா பொண்ணு அந்த பக்கமும் மாட்டிக்கிறது, அல்லது அந்த இதுல அங்க வர அந்த இந்த வேகன்ஸ்ல வர ஆட்கள் எப்படி மாட்டிக்கிறாங்க அப்படின்றது. அதுவும் வந்து நமக்கு அந்த அகதிகளுடைய வாழ்க்கையை பத்தி ஒரு நிறைய திறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு படம். பட் எல்லாத்தோட முக்கியமா வந்து Tom Hanks Terminal Man, Terminal, okay, அட்டகாசமான படம். அதாவது ஃபிளைட்ல ஏறும் போது நீ ஒரு நார்த் இந்தியா ஆளு, இறங்கும் போது அந்த நாடு வந்து it is not even recognised by the border authorities. அப்போ அவன் வந்து அந்த அந்த டெர்மினல்லையே மாட்டிக்கிறான். ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம், அது எவ்வளவு நாள் அது போகுதுன்றதே தெரியாம அந்த மாதிரி ஒரு இதுல மாட்டிக்கிற ஒரு ஆள். இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு பயத்தை கிளப்பக்கூடிய ஒரு விஷயம். நம்ம கையில வந்து இருக்கிற ஒரே ஒரு விஷயம் அந்த பாஸ்போர்ட்ன்ற ஒரு பாஸ்போர்ட் ஒன்று மட்டும் நமக்கு தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயத்தை வந்து எந்த நேரமும் திகில கிளப்பிக்கிட்டே இருக்கிற விஷயங்கள். இந்த இந்த எல்லைன்ற விஷயமே வந்து அந்த அந்த இதுதான் கிளப்புது, அந்த அந்த பயத்தை தான் நமக்குள்ள உண்டு பண்ணுது.
இந்த கதையை, இந்த புத்தகத்தை நான் படிக்க ஆரம்பிச்சு ஆங்கிலத்துல 2 அத்தியாயம் படிச்சேன். அதே அத்தியாயங்களை தமிழ்லையும் படிச்சேன். ஓகே, அதுக்கு மேல படிக்க ஆரம்பிச்சுட்டேன், படிச்சுட்டு இருக்கேன். படிச்சுட்டு முழுமையான கருத்தை சொல்லுவேன். 2 அத்தியாயம் வந்து ஆங்கிலத்துல வித்யா முதல்ல கிஃப்ட் பண்ணப்போ ஒரு 2 அத்தியாயம் மட்டும் தான் படிக்க முடிஞ்சது. அதுக்கு மேல வந்து நல்லா அந்த அதான் சோபனா சொன்ன மாதிரி அந்த ஆங்கிலம் நமக்கு புரியுற அளவுக்கு நம்முடைய தமிழ் மீடிய புத்திக்கு இது வரல. ஆனா அதுக்கு வித்யா பண்ணியிருக்க அந்த வேலை வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. எனக்கு வந்து அந்த மொழிபெயர்ப்பு வேண்டிய நடை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. Just to conclude my talk, I come back to my favourite Hey Ram. அந்த படத்துல வந்து அந்த குஜராத்தி ஒருத்தர் சொல்லுவான், அந்த மாதிரி வாழ்க்கையில ரொம்ப பாதிக்கப்பட்ட நான், நீ சவுத் இந்தியனுக்குலாம் உனக்கு புரியாது அப்படின்னு. There are two South Indians, Suchitra Vijayan and Gnana Vidya. They have identified this. Okay, இதை வந்து இந்த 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 விஷயத்தை அவங்க புரிஞ்சு எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு அவங்க நினைச்சதுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிக்கணும்னு நான் விரும்புறேன். நன்றி.